தன்னலமற்ற வாழ்க்கை முறையை அனைவரும் பின்பற்றினால் மகிழ்ச்சி கிடைக்கும். சிரம்பான் பாதிரியார் சேவியர் ஆண்ட்ரூ வழங்கிய கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தி. உலக மக்கள் அனைவருக்குமான கிறிஸ்துமஸ் பண்டிகையை அன்பு, ஒற்றுமை, சமதர்மம், மனிதநேயம் ஆகியவற்றை பாதுகாத்து ஒற்றுமையாக கொண்டாடுவோம் என சர்ச் ஆஃப் தி விசிட்டேஷன் சிரம்பான் ஆலயத்தில் ஃபாதரியார் சேவியர் ஆண்ட்ரூ திருச்சபைகளின் நெகிழி மாநிலம் சிரம்பான் ஃபாதரியார் சேவியர் ஆண்ட்ரூ தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியாக தெரிவித்தார். இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இயேசுவின் பிறப்பை கொண்டாடும் மக்கள் அவர் நமக்கு விட்டு சென்ற அன்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் பின்பற்ற வேண்டுமென்பதை வலியுறுத்தி கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். இந்நிலையில் சர்ச் ஆஃப் தி விசிட்டேஷன் திருச்சபை சிரம்பான் ஃபாதரியார் சேவியர் ஆண்ட்ரூ தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் செய்தியாக மூன்று நாம் அனைவரும் தாழ்மையாக இருக்க வேண்டும் என்ற செய்தி கிறிஸ்து பிறப்பில் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், அனைவரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும் என்றார். இரண்டாவதாக, நாம் பெறும் மகிழ்ச்சி மற்றவர்கள் அனைவரும் பெறும் வகையில் தன்னலமற்ற வாழ்க்கை முறையை அனைவரும் பின்பற்றினால் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றார். மூன்றாவதாக, உலக மக்கள் அனைவருக்குமான கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்பு, ஒற்றுமை, சமதர்மம், மனிதநேயம் ஆகியவற்றை பாதுகாத்து ஒற்றுமையாக கொண்டாடுவோம் என அவர் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அன்பார்ந்தவர்களே, நம் கிறிஸ்துமஸ் ஏன் கொண்டாடுகின்றோம் என்றால் இயேசுவோட பிறப்பை கொண்டாடுகின்றோம். இந்த மரத்தை பார்க்குறீங்களா, பின்னால் இருக்கிற மரம், அந்த மரம் வந்து வந்து ஆதியில் ஆதம்பம் ஆத ஆதாம் ஆதாம் ஒரு மரத்தில் வந்து ஏமாந்து போனார், மரத்து அடியில் தான் ஏமாந்து போனார். ஆனால் இந்த மரம் வந்து நம்மளுக்கு வந்து இயேசுவை எடுத்து காண்பிக்கிறது. இயேசு அந்த புது உயிருள்ள உயிர் கொடுக்கும் மரம். அந்த அடிப்படையில் தான் கிறிஸ்துமஸ் ட்ரீயை வைத்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துமஸ் என்று சொல்லும் பொழுது பெரும்பாலும் என்ன நினச்சிக்கிறாங்க, வெளியில் உள்ள ஆடம்பரம், கொண்டாட்டம். இந்த மேரி கிறிஸ்துமஸ்க்கு பதிலாக நாங்கள் சொல்கிறது வந்து பிளஸட் கிறிஸ்துமஸ். அதுதான் வந்து ஆண்டவருடைய மகத்துவமான பிறப்புக்கு அர்த்தம். இயேசு நம்முடைய ராஜாக்கு ராஜா, அரசருக்கு அரசர் என்று சொல்கிறோம்ல. அப்போ இயேசு என்னன்னா, அவர் வந்து நம்ம இல்லத்தில் நம்ம உள்ளத்தில் பிறக்க வேண்டும். அதுதான் வந்து நம்மளுடைய மெய்ய கருத்தாக வைத்திருக்கின்றோம். ஆனால் என்ன செய்யறது, உலக அளவில் நம்ம வெளி வேடத்தில் கொண்டாடுகின்றோம். லூக்காஸ் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பத்தாம் வருஷம் வரைக்கும், அதில் ஜக்கேஸ் என்ற ஒருத்தர் இயேசு மரத்து மரத்தில் பார்த்து அவர் அங்கே நின்றுட்டு இருந்த மரத்தில் உட்கார்ந்துருந்தார். இயேசு அஞ்சி கொண்டிருந்தார், ஏனென்றால் அவர் ஒரு பாவி. அப்போ இயேசு அவரை பார்த்து, கீழே வா ஜக்கேயஸ், நான் உன் வீட்டில் இருக்கிற எனக்கு ஆசைப்படுறேன்னு சொன்னார். அப்போ இயேசு அவர் வீட்டுக்கு இல்லத்துக்கு போனோன்னே இயேசுக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவு மூலமாக, அந்த சந்திப்பின் மூலமாக அவர் வாழ்க்கையில மாற்றங்கள் அடைந்தார். சிறந்த மாற்றம், அவர் மனமாற்றம்.
அதே போல இயேசுவோட பிறப்பு வந்து ஒவ்வொரு இல்லத்திலையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு மனதிலையும் பிறந்தால் அது வந்து மன மாற்றத்துக்கு அர்த்தமாக இருக்கும், வாழ்க்கை மாற்றத்துக்காக அர்த்தம் இருக்கும். இந்த உலகத்தில் உள்ள பல இன மக்கள் ஒன்றித்து வாடுறதுக்கு, மனம் மாறி நம்ம ஒரு சமுதாயமாக இருக்கிறதுக்கு அன்பின் அடிப்படையில் தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றார். அப்போ அந்த இயேசுவை கொடுக்கத்தான் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் பொழுது அதுதான் அர்த்தம். ஆனால் இயேசுவை கொடுக்காம வேற எதையும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் என்றால் அதில் ஒரு அர்த்தமும் இல்லாமல் போய்விடும். அதனால உண்மையான கிறிஸ்தவன் கத்தோலிக்கர் என்று சொல்லும் பொழுது இயேசுவை தன்னுடைய வாழ்க்கையில நிறுத்தி நிலை நீட்டி நிறுத்தி அவர் மூலமாக அவர் கற்பித்த படிப்பினை மூலமாக இந்த உலகத்துக்கு அவருடைய இந்த சமாதானத்தையும் அமைதியும் உலகத்துக்கு கொடுக்க வேண்டும். இயேசு குழந்தை வடிவில் பிறந்தார். ஏன் குழந்தை வடிவில் பிறந்தார்? அவர் வேற அரசராக பிறந்திருக்கலாம், அரசர் குலத்தில் பிறந்திருக்கலாமே. ஒரு ஏழை ஏழை மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். அப்போ அவர் வந்து உலகத்தில் உள்ள அநியாயம் அக்கிரமமும் அழிக்கிறதுக்காக அவர் ஒரு சின்னமாக இந்த உலகத்துக்கு தூய்மையாக வந்தார். அதனால் இதுதான் இயேசுவோட பிறப்பு, இயேசுவோட அழைப்பு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நல்ல கிறிஸ்தவர்கள் மட்டுமில்லை, நல்ல மனிதராக இந்த உலகத்தில் இருக்கணும். இதுக்காகத்தான் நம்ம வந்திருக்கின்றோம். இந்த கொண்டாட்டத்தை சிறப்பாக மனதில் கொண்டாட வேண்டும். முதலாவது இந்த பொருளாதார ஒரு பக்கம் இருக்கட்டும், பொருளாதார கொண்டாட்டம் எங்கேயுமே எப்படியுமே இருக்கும், எல்லா மதத்திலையும் இருக்கும். ஆனால் மனதில் கொண்டாடுறது தான் உண்மையான கிறிஸ்மஸ். அதுதான் இயேசுவோட அழைப்பு. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களும் புத்தாண்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.